வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களுடைய பேராதரவோடு தொடர்கிறது இந்த கதை வாசிப்பு பகுதி. மிகவும் மகிழ்ச்சி. தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுக்கு உங்களுடைய பேரன்பை நினைத்து நான் வியக்கிறேன், அன்பும் ஆனந்தமும் அடைகிறேன். நன்றி நேயர்களே. இன்றும் கூட மிகவும் அருமையான ஒரு சிறுகதை உலகம் என்கின்ற தலைப்பில் பார்க்க போகிற கதை சிறுவாணி சிறுகதைகள் இரண்டாயிரத்தி இருபது சிறுவாணி வாசகர் மையத்திலிருந்து வெளிவந்த ஒரு அருமையான நூலிலிருந்து தான் பார்க்க போகிறோம். அந்த கதையின் பெயர் வெள்ளரி ஓடை. எழுத்தாளர் துரை.அறிவழகன் அவர்கள் எழுதியிருக்காங்க. அருமையான அந்த கதைக்குள் செல்லலாமா? பனந்தோப்பையும் வெள்ளரி ஓடையையும் விட்டு கிளம்பும் முடிவுக்கு வந்துவிட்டார்கள் வெள்ளமாத்தியும் அவள் மகன் தாளமுத்துவும். பெயர்தான் இருந்தது, தோப்பு இருந்த அடையாளத்துக்கு சிறு பனை கூட இல்லை. மூவாயிரத்துக்கும் மேல் பனைகள் நின்ற தோப்பின் காட்சி வெள்ளமாத்தி கண்களுக்குள் மசமசத்த சாம்பல் பூச்சியாக பறந்தது. வெட்டப்பட்ட பனை மரங்கள் இரண்டாக பிளக்கப்பட்டு மரியதாசின் செங்கல் சூளையில் விறகாக எரிந்து கொண்டிருந்தது. பனந்தோப்பு மரியதாசு செங்கல் சூளை மரியதாசாகிவிட்டார். பனையேறி தாளமுத்து தான் எதுக்கும் அத்துப்போய் தன்னுடைய விடிலுக்குள் முடுங்கிவிட்டான் முடங்கிவிட்டான். பனந்தோப்பே கெதியாக வேர்விட்டு வாழ்ந்த வெள்ளமாத்திக்கும் தாளமுத்துவுக்கும் வேரை அறுத்து கொண்டு புறப்பட அவ்வளவு எளிதாக மனம் ஒப்பவில்லை. நீர் வரத்து அத்துப்போய் வெள்ளாமை வயல்கள் வறண்டுவிட்ட நிலையில் வரப்புகளில் நின்ற தங்களது பனை மரங்களை மரியதாசிடம் விற்றுவிட்டார்கள் வெள்ளரி ஓடை விவசாயிகள். வெள்ளரி ஓடை விவசாயிகள் மட்டுமில்லாமல் வலங்கா ஊரி, கோரவல்லி, ரெட்டை ஊரணி கிராமத்து விவசாயிகளும் பனைகளை விற்று தங்கள் வீட்டு அடுப்பு நெருப்பை அணையாமல் காப்பாற்றினார்கள். வெட்டி பிளக்கப்பட்ட பனைமர லோடுகளை ஏற்றிக்கொண்டு லாரிகள் மரியதாசின் காவனூர் செங்கல் சூளை நோக்கி போய்கொண்டு இருந்தது. காவனூர் களிமண் செங்கல் சூளை அச்சில் வார்ப்பதற்கான நிகழ்ச்சியுடன் இருந்தது. அச்சிலிருந்து எடுத்த பிறகும் வடிவம் மாறாத ஈரநிலை வலிமையும் காற்றில் உலரும் வலிமையும் காவனூர் களிமண்ணுக்கு இருந்தது. சூளையில் சுட்டெடுத்து உலர்த்தப்பட்ட செங்கல்கள் நகரத்தில் கான்கிரீட் கட்டடங்கள் ஆகிக் கொண்டிருந்தது. வேப்ப மரம், புளிய மரம், வேல மரம் என்று செங்கல் சூளை விறகுக்கு அலைய வேண்டியிருக்கவில்லை மரியதாசுக்கு. சல்லிசாக கிடைத்த பனைமரங்கள் ஹைட்ராலிக் மிஷினால் பிளக்கப்பட்டு சூளையில் எரிந்து செங்கல்கள் குவிந்தன. வெள்ளரை ஓடை பனந்தோப்பை சுற்றி வந்த மிடுக்கு கொஞ்சமும் குறையாமல் காவனூர் செங்கல் சூளையை சுற்றி வந்தார் மரியதாசு. கல்லு இறக்க தடை வந்த பிறகு மாறி போய்விட்ட தனது வாழ்வை பற்றி சின்ன கவலையும் இல்லாமல் தோப்பு மரங்களை செங்கல் சூளைக்கு விறகாக்கி அழித்து தனது வாழ்க்கை மிடுக்கை காப்பாற்றி கொண்டு விட்டார். செங்கல் சூளை வாழ்க்கை ஆரம்பித்த பிறகு மூடப்பட்ட தனது கல்லு கடைகள் குறித்த கவலையெல்லாம் பறந்துவிட்டது மரியதாசுக்கு.
வெத்திலை மணக்கும் வாயும் அத்தர் மணக்கும் சில்க் ஜிப்பாவும் மல்லு வேட்டியுமாக ரேக்லா வண்டி ஏறி புறப்பட்டால் வடக்கு மூலை தோட்டத்து முத்தாயி மூப்பன் பெண்டாட்டி என்று கணக்கு வழக்கில்லாமல் கருவாட்டு வாசனைக்கு அலையும் பூனை கணக்காக அலைந்து திரிந்துவிட்டு வீடு திரும்பும் மரியதாசின் வாழ்க்கை அதே போக்கில்தான் போய்கொண்டிருந்தது. கிணத்து மேட்டுக்கும் மூங்கில் கொட்டாய்க்கும் பெண்களை காசு காட்டியும் தன்னுடைய பண தோரணை காட்டி உருட்டி மிரட்டியும் தள்ளிக்கொண்டு போகும் பழக்கம் மரியதாசை விட்டு மாறவே இல்லை. வெள்ளரி ஓடையின் கல் மண்டபத்து ஈசான மூலையில் பதநீர் விட்டு கொண்டி விற்று கொண்டிருந்த நாஞ்சலி கிழவி ஊரை விட்டு மறைந்து விட்டாள். அவள் விட்டு போன பட்டை பிடிக்க அளவாக வெட்டப்பட்ட பச்சை ஓலைகள் வெக்கை குடித்து சருகாகி கொண்டிருந்தது. ஓலைகளின் நரம்புகளில் ஒட்டி கொண்டிருந்த நரம்புகள் காற்றில் அசைந்து தங்கள் துடிப்பை காட்டிக் கொண்டிருந்தன. நாஞ்சலி கிழவி மட்டுமல்ல, எசக்கி, ஈனமுத்து, தவசி என மரியதாசு தோப்பு பனையேறிகளும் வெள்ளரி ஓடையை விட்டு மறைந்து போனார்கள். மறைந்த பனையேறிகள் விட்டுப்போன மண் கலயங்களோடு பனைகள் வெட்டப்பட்டு விறகுலோடாக லாரியில் ஏற்றப்பட்டு காவனூர் சூளைக்கு போய் சேர்ந்து விட்டது. வெக்கை வாங்கி கிடந்தது வெள்ளரி ஓடை கிராமத்து பனந்தோப்பு. வெக்கையில் இறப்பு வாங்கி போய் நின்றன உடைமரங்கள். உடைமரங்களுக்குள் பம்மி கிடந்தன தேன் சிட்டுக்களும் செம்போத்து பறவைகளும் தவிட்டு குருவிகளும். பனைமர குறும்பைக்குள் தலைமறைத்து கிடந்த பட்சிகள் உடைமரங்கள் நோக்கி நகர்ந்து விட்டன. உடைமரங்களை ஒட்டியிருந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விடிலிகள் ஆள் நடமாட்டம் இல்லாமல் பாம்புகள் அடையும் புதராக ஆகிவிட்டது. ஆள்வரத்து அற்ற விடிலை சுற்றிலும் மண்பாண்ட கலயங்களும் வெட்டப்பட்ட பனை ஓலைகளும் வெயில் குடித்து கிடந்தன. பனை ஓலைகளாலும் பனம் பட்டைகளாலும் கட்டப்பட்ட தன்னுடைய விடிலுக்குள் சூரியன் கண்ணை குத்த ஆரம்பித்த பிறகும் எழ மனமில்லாமல் தாளமுத்து புரண்டு கொண்டிருந்தான். கருக்களிலேயே வெள்ளரியை பார்த்து குடுவையில் பதநீர் சீவும் அருவா பெட்டியோடு தாளமுத்து புறப்பட்டு பனங்காட்டில் பதநீர் இறக்க தயாராகி விடுவான். பனைமரத்தோடு தாலி கட்டி கொண்ட வாழ்வு தாளமுத்துடையது. பனை நாரினால் செய்யப்பட்ட திலாப்பில் கால்களை நுழைத்து மரத்தை கால்களால் கவ்வி பிடித்து நெஞ்சை பனையின் மார்போடு முட்டி முயங்கி ஒரு நாளைக்கு ஐம்பது பனைகளுக்கு குறையாமல் ஏறி இறங்கி பதநீர் இறக்கி விடுவான் தாளமுத்து. ஒரு மரப்பள்ளி போலவே தாளமுத்துவின் தோற்றமும் மாறியிருந்தது. ஒரு மட்டையின் மேல் கால் மடக்கி கீழ் நோக்கி பார்த்து தேர்ந்த நுணுக்கம் தெரிந்தவனாக பாலை சீவுவான் தாளமுத்து. நான்கு பனைக்கு ஒரு முறை பாலை அருவாளை கூர்த்தீட்டிக் கொள்வான். கூர்த்தீட்டும் வெள்ளைக்கல் பொடியை துணியில் முடிந்து அருவா பெட்டியில் எப்போதும் வைத்திருப்பான் தாளமுத்து. மூன்று தென்னங்கொதும்பைகளை எடுத்து நீரில் ஊற வைத்து செய்யப்பட்ட முக்காலடி அருவா பெட்டியில் பாலை சீவும் அருவாள், பட்டை அருவாள், சுண்ணாம்பு பெட்டி எப்போதும் பத்திரமாக இருக்கும். மரத்துக்கு மூணு லிட்டர் பதநீர் இறக்கி விடுவான். பத்து லிட்டருக்கு மேல் சுரக்கும் பனைகளும் இருந்தது. ஒரு நாளைக்கு எழுபத்தைந்து லிட்டர் பதநீரை காய்ச்சி இருபது கிலோவுக்கும் எடை குறையாமல் கருப்பட்டிகள் எடுத்து விடுவாள் தாளமுத்துவின் தாய் வெள்ளமாத்தி. சுக்கு கருப்பட்டி, புட்டு கருப்பட்டி, ஓலை கருப்பட்டி என்று அவள் கைப்பக்குவத்தில் விதவிதமான கருப்பட்டிகள் மணத்துவிடும் விடிலியில். நாள் முழுக்க கருப்பட்டி காய்ச்ச விறகுக்காக ஓடி திரிவாள் வெள்ளமாத்தி. முறுக்கேறிய கைகளை வெள்ளரி ஓடை பெண்களிடம் காட்டி பதினஞ்சு கருப்பட்டிக்கு குறையாம செய்யற கையாக்கும் என்று பெருமையடித்துக் கொள்வாள் வெள்ளமாத்தி. சின்ன வயதில் மலர மலர விழித்து கொண்டு அம்மா கைப்பிடித்து பனங்காட்டுக்குள் நடக்கும்போது நுங்கம்பழம் பூத்து நிற்கிற பனையை காட்டி வெள்ளமாத்தி சொல்வாள், பாருடா மகனே, அதுதான் பெண் பனை, நீல நீளமா பாலை பூத்து நிற்குதே அதுதான் ஆண் பனை, ஆண் பனையில்தான் கல் இறக்கணும். பனைகளை பற்றிய எல்லா விஷயங்களையும் வெள்ளமாத்தி சொல்ல சொல்ல கேட்டு வளர்ந்தான் தாளமுத்து. மேலும் வெள்ளமாத்தி சொல்லுவாள், எல்லார் கைக்கும் பாலை சுரக்காதுடா, பால் சுரக்கிற தாய்க்கு தெரியுமடா யாருக்கு பால் சுரக்கணும்னு. சில ஆக்கங்கெட்டவனுங்க மஞ்சள் அரைத்தாலும் கறி கறியாதான் வரும். தாயா பார்க்குறவனுக்கு தாண்டா பனை பால் சுரக்கும். மளமளன்னு கடமைக்கு ஏறி இறங்குறவனுக்கு சொட்டு பாலும் ஊறாத பனையெல்லாம் இந்த காட்டில் உண்டு. உங்கள் அப்பன் பனையோட பேசிட்டு ஏறினார்னா சுரக்காத பால் பாலையும் பால் சுரக்கும். பனை மரத்துக்கு சிறை எடுத்து அழகு பார்த்து கண்ணில் ஒத்தி கொண்ட பிறகுதான் உங்கள் அப்பன் பதநீர் இறக்கும் வேலையையே ஆரம்பிப்பார். வருஷத்துக்கு எட்டு மாதம் வருமானத்துக்கு குறை குறைவிருக்காது பனை மரங்களால். பதநீர் இறக்க ஆறு மாத காலம். பதநீர் பருவக்காலம் முடியும் தருவாயில் பணம் வளங்கள் கிடைக்க ஆரம்பித்துவிடும். பதநீரையும் கருப்பட்டியையும் மரியதாசிடம் கொடுத்து கையும் மனமும் நிறைந்து விடுவான் தாளமுத்து. விடலிதான் தாளமுத்துவுக்கும் அவன் ஆத்தா வெள்ளமாத்திக்கும் இருந்த சொத்து. அதுதான் அவர்களுக்கு வீடு, பாதுகாப்பு பெட்டகம், இளைப்பாறும் இடம், தளவாட பொருள்களை வைக்கும் இடம். பனைமரங்கள் தான் தாளமுத்துவை தாயாக அணைத்து காத்து வந்தது. தாளமுத்து கைப்பட்டால் பாலைகளில் பால் பீச்சி அடிக்கும். வலுவேறி நின்ற தன் மகனுக்கு ஒரு துணை சேர்த்துவிட ஆளாய் பறந்தாள் வெள்ளமாத்தி. வேதாளை தாளையூத்து கிராமங்களில் இருந்த சொந்தங்கள் எல்லாம் வெள்ளமாத்தியை கண்டால் தலையை மறைத்து கொண்டு ஓடி ஒளிவார்கள். பனையேறிக்கு பொண்ணை கட்டி கொடுக்க நெருங்கிய சொந்தங்களிலே ஆள் இல்லை. பனையேறியை கட்டிக்கிட்டு நாள் முழுக்க காட்டுக்குள் விறகு பொறுக்கவும், விடலிக்குள் நீரூற்று பெட்டியோடும் கடகத்தோடும் பனம்பாய் கூரையோடும் நாரி போய் குடும்பம் நடத்த எங்கள் பொண்ணுகளுக்கு தலையெழுத்தா என்ன? புருஷன் பனையேறி விழுந்து தாலி அறுத்தவளுக்கு என்ன நெஞ்சழுத்தம் இருந்தா வெள்ளை சேலை கட்டி அழகு பார்க்க மருமவ தேடுவ என்று வெள்ளமாத்தி காதுபடவே சிலர் பேசினார்கள். இதை பற்றியெல்லாம் கவலையில்லாமல் பனைமர வாசனையே வாழ்க்கையாக வாழ்ந்தான் தாளமுத்து. அவன் ஆத்தா வெள்ளமாத்திக்கு வெள்ளமாத்திக்கு தான் தாங்க முடியாத வேதனை. வேத கோவில் ஏசப்பாவை வேண்டிக் கொண்டு இலை வடிவில் தாலி செய்து மஞ்சன பெட்டியில் வைத்து பத்திரப்படுத்தி வந்தாள். உள்பக்கம் தந்த நிறத்தில் மிளிரும் குருத்தோலைகளால் செய்யப்பட்ட உள்ளங்கையளவு மஞ்சன பெட்டி விடலிக்குள் பரணில் பாதுகாப்பாயிருந்தது. புனித வெள்ளிக்கும் குருத்தோலை ஞாயிறுக்கும் வேத கோயிலுக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்தும் விழாவுக்கு பட்டை பிடிக்க வெள்ளமாத்தி குடிசையிலிருந்து பச்சை வாசம் மணக்கும் பனை ஓலைகள் நரம்பில் ஒட்டியிருக்கும் சாமைகள் காற்றில் அசைய போய் சேர்ந்துவிடும். அப்படியும் ஒரு சம்பந்தமும் குதிரவில்லை. கோரவல்லி, வளங்காவூரணி, இரட்டையூரணி, வெள்ளரி ஓடை கிராமத்து பனையேறிகள் வாழ்வு தேடி பனையோடு வளர்ந்த மண்ணை விட்டு தலைகீழ் பாய்ச்சலாக மறைந்த பிறகும் நெஞ்சீரலை கைக்குள் பிடித்தபடி விடிலுக்குள் போர்த்தி கொண்ட இருளோடும் சிக்கு எண்ணெய் மனத்தோடும் வாழ்ந்தார்கள் வெள்ளமாத்தியும் தாளமுத்துவும். செங்கல் சூளையில் எரிந்து அழியும் பனை பனை விறகாக எரிந்து கொண்டிருந்தது அவர்கள் மூச்சு. வெள்ளரி ஓடை கம்மாய்க்கு வரும் பறவைகளை சுருக்குப்பை போட்டு பிடித்து வந்து விடுவான் தாளமுத்து. வெள்ளாமை காட்டை தனது வலுவான கையால் தோண்டி கோரை கிழங்குகளோடு வந்து விடுவாள் வெள்ளமாத்தி. காட்டில் கிழங்குகள் தட்டுப்படுவதும் கம்மாய் கரைக்கு பறவைகள் வரத்தும் அரிதாகி கொண்டிருந்தது. நாளுக்கு மலைப்பில்லாமல் ஐம்பது பனை ஏறி இறங்கியவனின் நெஞ்சுரம் வற்றி போய் சீக்கு கோழியாகிவிட்டான் தாளமுத்து. ஏறி இறங்க பனைகள் இல்லாமல் மறைந்து ஊரை விட்டு எங்காவது போய் பிழைத்து கொள்ளும் புறத்தோடு புறப்பட்டு விட்டார்கள் தாளமுத்துவும் வெள்ளமாத்தியும். ஊர் எல்லையில் அவர்கள் மீது புழுதியை வாரி இறைத்து போனது செங்கல்லோடு ஏற்றிய லாரி. ஊர் எல்லையை தாண்டும் முன் விடிலி பரணிலிருந்து உள்ளங்கைக்குள் பத்திரப்படுத்தி எடுத்து வந்த மஞ்சன பெட்டியை திறந்து அரச இலை வடிவிலிருந்த தாலியை வேதக்கோவில் உண்டியலில் போட மறக்கவில்லை வெள்ளமாத்தி. மஞ்சன பெட்டிக்குள்ளிருந்து தாலியை எடுக்கும்போது விரலில் ஒட்டி கொண்ட மஞ்சனையை நென்றி நெற்றியில் பூசியபடி தாளமுத்துவை பார்த்து சொன்னாள் வெள்ளமாத்தி, பதினைந்து கருப்பட்டி செஞ்ச கையாக்கும். இருவருக்கும் பின்னால் வெள்ளரி ஓடை நிழலாக மறைந்து கொண்டிருந்தது. என்ன நேர்களே, இந்த உணர்வுபூர்வமான கதையை கேட்ட பிறகு உங்களுக்கு என்ன தோன்றியது? அதாவது பனை மரத்தோடே வாழ்வை மட் வாழ்வை ஒட்டி உறவாடிய அந்த தாயும் மகனும் எங்கே இனி வேறு தொழில் தேடி பிழைக்கப் போவார்கள் என்கின்ற அந்த வருத்தம் நமக்குள் இருக்கிறதல்லவா? அதுவும் இல்லாமல் இயற்கையை நாம் எல்லா இயற்கையையும் அழித்துவிட்டு என்னதான் சாதிக்கப் போகிறோம் என்பது கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஒரு பனைமரம் எந்த அளவிற்கு நமக்கு பல பயன்களை தருகிறது என்பதை நாம் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பது இல்லை. இப்படியான உணர்வுகளோடு ஒட்டி உறவாடிய கதையை வாசித்ததில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். மீண்டும் இதே எழுத்தாளர் மிகவும் அருமையாக எடுத்து சென்றிருந்தார்கள். நானும் அந்த கதைக்குள்ளேயே பயணித்த ஒரு உணர்வு இருந்தது. மிகவும் மகிழ்ச்சி, நன்றி. இதே போல அருமையான சிறுகதை உலகத்தில் மீண்டும் வேறொரு கதையோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே, நன்றி நேயர்களே.